வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் 29 2025 திங்கட்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். மனநல பரிந்துரைகள் அதிகரிப்பு. 2026 கருமுகில்களின் போர்வையில். பறகலம் இயக்கிய அமெரிக்கர் தளை கைது. இனி விரிவான செய்திகள். மனநல பரிந்துரைகள் அதிகரிப்பு. நோர்வேயில் மனநல பரிந்துரைகள் நாள்தோறும் 250 பேரை தாண்டுகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் இது மிகப்பெரிய உயர்வாக மாறியுள்ளது. வாழ்க்கை சுமைகள் கூட நோயாக கருதப்படும் நிலை உருவாகியுள்ளது என துறைசார் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். 2026 கருமுகில்களின் போர்வையில். புத்தாண்டு இரவு தெற்கு நோர்வே ஆட்டம் போடும் மழைக்குடையுடன் இருக்கும். வான வேடிக்கைகள் முகில்களில் மறைந்து போகலாம். வெளியே செல்வோர் மழைக்கேற்ற ஆடையை மறக்க வேண்டாம். பறகலம் இயக்கிய அமெரிக்கர் தளை கைது. நோர்வே தலைநகரில் உள்ள ஆக்கர்ஸ்ஹூஸ் ஃபெஸ்ட்னிங் கோட்டையின் மேல் பறகலம் ட்ரோன் பறந்ததால் அமெரிக்கர் ஒருவர் தளை கைது செய்யப்பட்டார். அந்த பகுதியில் பறகலம் இயக்குவது சட்டத்துக்கு எதிரானதாகும். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.